என் தங்கப்பிள்ளையே, எத்தனை தடைகள் வந்தாலும் இன்று இரவுக்குள் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு விஷயம் நடந்தே தீரும். என் தங்கமே, அந்த விஷயத்தை உன்னுடைய குடும்பத்தில் நடத்தி விடுவதற்காகத்தான் இன்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையோ உன்னுடைய குடும்பத்தை மிகவும் அதிகமாக சார்ந்திருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை வைத்துத்தான் உன் வாழ்க்கை நடைபோட்டு கொண்டிருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் வார்த்தையை ஒரு நாளும் நீ தட்டிவிட நினைத்தது கிடையாது. என் தங்கமே, எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கென்று வெளியே சில உலகம் இருக்கத்தான் செய்கின்றது. வெளியில் உள்ள விஷயங்களையும் சரியாக பார்த்துவிட வேண்டும் என்றுதான் என் பிள்ளை நீயும் நினைக்கின்றாய். இருந்தாலும் என் பிள்ளைக்கு தன் குடும்பத்திற்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் மனது துடி துடித்து விடுகின்றது. நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் நம்மைத்தான் நம்பி இருக்கின்றார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய். இந்த நேரத்தில்தான் அம்மா உனக்கு இப்படி ஒரு விஷயத்தினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் நடக்கப் போகின்ற இந்த விஷயம் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற சில பிரச்சனைகளை முடித்து வைக்கப் போகின்றது. இனி ஒரு நாளும் இப்படி ஒரு சூழ்நிலை உன்னுடைய குடும்பத்தில் யாருக்கும் வராதபடி ஒரு நல்ல விஷயத்தை தான் நான் நடத்தப் போகின்றேன். அது என்ன விஷயம், எதற்காக அந்த விஷயத்தை நடத்தப் போகிறேன் என்று என் பிள்ளை நீ தெளிவாக கேட்டுவிடு. என் தங்கமே, எத்தனைதான் நம்முடைய குடும்பம் ஒற்றுமையாக இருப்பது போல வெளியில் காட்ட முயற்சி செய்தாலும் குடும்பத்திற்குள்ளே உடன் பிறந்தவர்களுக்குள்ளே பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. சண்டைகளும் சச்சரவுகளுமாகத்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கு தெரியாதபடி இருக்கின்றோமே தவிர மற்றபடி நமக்கு தெரியும் அல்லவா இந்த பிரச்சனைகள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று. உடன் பிறந்தவர்களுக்கிடையில் ஏற்படுகின்ற பிரச்சனை தன்னுடைய பெற்றோர்களை மையமாக வைத்துத்தான் இங்கு அதிகமாக நடக்கின்றது. ஏனென்றால் இத்தனை காலமாக வளர்த்து ஆளாக்கிவிட்ட அவர்களை பெற்ற பிள்ளைகள் பார்ப்பதை விட்டுவிட்டு அவர்கள் இன்னமும் எந்த பிள்ளையை பார்ப்பார்கள் என்றுதான் போட்டியும் பொறாமையும் அங்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்வதை இல்லை என்று ஒரு நாளும் உன்னால் மறுக்க முடியாது. எத்தனைதான் ஒரு பிள்ளை வசதி வாய்ப்புமாக இருந்தாலுமே அங்கே தன்னைத்தான் தன்னை பெற்றவர்கள் இருந்து பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்து விடுகின்றது.
எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் அவர்களின் தேவைகள் தீரும் வரை. அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது, அந்த தேவையை இவர்களால் பூர்த்தி செய்ய முடியும், இவர்களிடம் இருந்துதான் உதவி கிடைக்கும் என்றவுடன் அவர்களை தேடுகின்றார்கள். அங்கே உறவுகளுக்குள் சண்டை வந்து விடுகின்றது. உடன் பிறந்தவர்கள் நான் இவர்களை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதில்லை. என்னை கவனிப்பதற்கு இப்பொழுது இவர்கள் தேவை என்றுதான் சொல்கின்றார்கள். என் தங்கமே, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது நீண்ட நாட்கள் இப்படியே நீடித்து கொண்டே செல்லுமாயின் இந்த குடும்பம் அப்படியே தனித்தனியாக பிரிந்துவிடும். உடன் பிறந்தவர்கள் எல்லாம் காலம் முழுவதும் சேர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். தனக்குத்தான் எல்லாம் வேண்டும், உனக்குத்தான் எல்லாம் வேண்டும், அதிகமாக வேண்டும் என்று எண்ணாமல் நம் வாழ்க்கையில் நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க ஆரம்பித்தாலே இந்த பிரச்சனைகள் பாதி அளவு முடிந்துவிடும். அது மட்டுமல்லாமல் உடன் பிறந்த உறவுகள் சண்டை சச்சரவுகளை அதிகமாக்காமல் இந்த சண்டைக்கு காரணம் என்ன, இதற்கு தீர்வு எங்கிருந்து கிடைக்கும், இந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும் என்று சற்று சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக இதற்கான தீர்வு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் நீ கண்டுவிட்ட பிறகு இனிமேலாவது நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமை நம் குடும்பத்திற்குள் இல்லை என்றால் மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பார்த்து சிரித்து விடுவார்கள் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அப்படி நினைக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா உனக்கு சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பது இருந்துவிட்டு போகட்டும், உன்னை பெற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சற்று சிந்திக்க வேண்டுமல்லவா? உனக்கு உன்னுடைய தேவைகளை அவர்கள் தேவைப்படுகின்ற நேரத்தில் முழுமையாக பூர்த்தி செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் உன்னை வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் அல்லவா? அதற்காகவாவது அவர்களின் மீது நன்றியோடு இருக்க வேண்டும். அவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருப்பதை மட்டும்தான் அவர்கள் விரும்புகின்றார்கள். தன் குழந்தைகள் ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது. மற்றவர்கள் முன்னிலையில் இவர்கள் என்ன பிள்ளையை வளர்த்தார்கள் என்று நமக்கு அவப்பெயரை தேடி தந்துவிடக் கூடாது என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த நேரத்தில் உனக்கு இந்த விஷயம் வேடிக்கையாக தோன்றலாம். நமக்கு தேவை, அதனால் நாம் இப்படி செய்கின்றோம். நம்முடைய இடத்தில் இருந்து பார்த்தால்தானே மற்றவர்களுக்கு தெரியும் நாம் படுகின்ற கஷ்டம் என்னவென்று, நாம் எதற்காக இந்த விஷயத்தை தேடுகிறோம் என்று என்று.
மற்றவர்கள் நினைப்பார்கள் அல்லவா என் தங்கமே? ஆனால் என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் இவர்களை சார்ந்து வரும் பொழுதுதான் உனக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகின்றது. முதலில் ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது உன் உடன் பிறந்தவர்களை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டும். நாம் இப்படி செய்வதனால் அவர்களுக்கு ஏதும் பிரச்சனைகள் ஏற்படுமா? அப்படி ஏற்பட்டாலும் அதனை எப்படி சமாளித்து வெளியில் வர வேண்டும் என்று என் குழந்தை நீ சிந்தித்திருக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இப்பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகளினால் மனவேதனையில் இருந்து கொண்டிருப்பவர்கள் உன்னை பெற்றவர்கள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கை முழுவதும் ஓட்டம் ஓட்டம் என ஓடி போராடி உன்னை கரை சேர்த்த அவர்களுக்கு கடைசி காலம் என்ற ஒன்று வரும் பொழுது எதையுமே செய்ய முடியாவிட்டாலும் எதையும் கொடுக்க முடியாவிட்டாலும் நிம்மதி என்ற ஒன்றையாவது நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இந்த நிம்மதி என்ற ஒன்று முழுமையாக கிடைத்து விட்டால் போதுமல்லவா? நிம்மதி உனக்குள் அதிகமாக வந்துவிட்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் சந்தோஷம் வந்துவிடும். அவர்களுக்கு தேவை நிம்மதி. அவர்கள் உன்னிடத்திலிருந்து பெரிதாக எதையும் எதிர்பார்க்கவில்லை. அதை கொடு இதை கொடு என்று கேட்கவில்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயமானது நீ நல்லபடியாக இருக்க வேண்டும். உடன் பிறந்த உறவுகளோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் விட்டு கொடுக்காமல் நல்லபடியாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பது மட்டும்தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டுமாவது என் பிள்ளை நீ அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இனி அவர்கள் மனதிற்குள் எந்த விதமான சிந்தனைகளும் தேவையில்லாமல் வரக்கூடாது. அவர்களின் உடல் நிலையை அது கெடுத்துவிடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இந்த வாழ்க்கை சூழ்நிலையை புரிந்து கொண்டு நீ சரியாக நடந்து வரும் பட்சத்தில் நிச்சயமாக உன் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நல்ல மாற்றங்களை உன்னால் உணர முடியும். யாரால் பிரச்சனைகள் வருகிறது என்று சற்று சிந்தித்து பார்ப்பாயானால் அது உன்னால் இருக்கும் என்றால் அதை நீ உடனே திருத்திக் கொண்டு அதிலிருந்து வெளியில் வந்துவிட வேண்டும். நம் வாழ்க்கை ஒரு முறை, அதில் யார் மனதையும் காயப்படுத்தி யாரோடும் சண்டையிட்டு விலகி நிற்கக்கூடாது என்று நினைக்கின்ற நாம் நம் உடன் பிறந்தவர்களோடு இது போன்று இருக்கக்கூடாது என்று முதலில் நினைக்க வேண்டும். என் தங்கமே, இனியாவது இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்வது என்பது நிச்சயமாக நல்ல விஷயம். உன்னால் ஒருவருக்கு விட்டு கொடுக்க முடிகிறது என்றால் என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் இன்னமும் அதிகமான தூரம் சென்று சாதிக்கப் போகிறாய் என்று அர்த்தம்.
எல்லோருக்கும் வாங்குவதற்கு மனம் இருக்கும். ஆனால் எதையும் யாருக்கும் கொடுப்பதற்கு மனம் இருப்பது கிடையாது. அதனால் என் பிள்ளை உனக்கு கிடைத்ததை வைத்து சந்தோஷப்பட்டு கொண்டு மற்றவர்களுக்கு கொடுக்கவில்லை என்றாலும் இருக்கின்ற இடத்திலாவது மன நிம்மதியோடு இருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவப் போகின்றது. எல்லோரும் தன்னுடைய மனநிலையை அறிந்து செயல்படப் போகின்றார்கள். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.